ஹாய்ங்க, இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஹோம்மேடு kulfi தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்ட்ராபெரி எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ரெடிமிக்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். பட் இன்றைக்கி வீட்டில் கிடைக்கிற ஒரு ஐட்டம் வச்சு kulfi பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது என்ன அப்படின்னா சங்குப்பூ தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? சங்குப்பூடைய காம்பெல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொதிக்க வச்சு சங்குப்பூ வாட்டர் எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம இன்றைக்கி குல்ஃபியில் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். கூட 4 ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பால் பவுடர் இருந்துச்சுன்னா 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்டென்ஸ்டு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க 4 ஸ்பூன் இது கூடவே. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச சங்குப்பூ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. சங்குப்பூ வாட்டர் ஆட் பண்ணோன்னே இந்த மாதிரி சூப்பர் கலர்ஃபுல்லாக மில்க் மாறிடும். இது கூட 10 to 15 முந்திரியை நைட்டு நான் ஊற வச்சுருந்தேங்க. அதை அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு 1/2 லிட்டர் பால் வந்து 1/4 லிட்டரில் நல்லா சுண்டி வரணுங்க. இப்போ நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா 10 to 15 பாதாமை உடச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா நமக்கு kulfi மிக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்கள்கிட்ட kulfi மோல்டு இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். kulfi மோல்டு இல்லாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி டீ டம்ளரை வச்சு செஞ்சுக்கலாங்க. நம்ம ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாம் டம்ளரில் மாற்றிட்டு இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணிக்கலாம். கவரை யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கணும். ஹோலில் ஐஸ் ஸ்டிக்கு நம்ம அதில் சொருகிக்கலாங்க. ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஐஸ் ஸ்டிக் வச்சுருங்க. நான் 7 to 8 hours freeze பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஃப்ரீசர் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 7 ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, நமக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.